Tiruvallur அடுத்த வெள்ளவேடு பகுதியில் திருமணமாக 10 நாட்களே இருந்த நிலையில் இளைஞர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
திருவள்ளூர் அடுத்த வெள்ளவேடு பர்வதராஜபுரம் பகுதியில் வசித்து வருபவர் வெங்கடேசன். இவர் பெரும்புதூரில் உள்ள கேஸ் சிலிண்டர் ஏஜென்சியிடமிருந்து சிலிண்டர்களை கொண்டு வந்து வெள்ளவேடு மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் டெலிவரி செய்யும் வேலை செய்து வந்தார். இவருக்கு வரும் 30ஆம் தேதி திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த 18ஆம் தேதி வெங்கடேசன் வழக்கம் போல் காலை 6 மணிக்கு வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டில் இருந்து சென்றுள்ளார். இரவு வரை வீடு திரும்பாத வெங்கடேசன் நள்ளிரவு நேரத்தில் தனது வீட்டின் அருகே உள்ள கோவில் குளம் பக்கத்தில் தலையில் காயத்துடனும் வயிறு கிழிக்கப்பட்டு கையில் 2 வெட்டு காயங்களுடனும் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வெள்ளவேடு போலீசார் வெங்கடேசன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
சொன்ன தம்பி வரலன்னு சொன்னோம். நானே எங்க வீட்டுக்காரன் பின்னாலேயே போனோம். போனா பைக்கு குளத்துங்கார மேல இருக்குது, குழந்தை தண்ணியில இருக்கிறாங்க. போய் பார்த்தா தடி பார்த்தா பில்லு மட்டும்தான் அப்படியே அமுந்து இருந்தது. அது வரைக்கும் நான் ஊரு உள்ள போய் எல்லாரையும் கேட்டேன், இப்படி யாருன்னா தூக்கி போனாங்களான்னு கேட்டேன், யாருமே தூக்கி மாட்டேன்னு. அப்படின்னா நம்ம குழந்தை தண்ணியில தான் இருக்கணும். நான் கத்திக்கிற ஓடனா குழந்தை தூக்கி அந்த மோட்டு மேலே போட்டு வச்சுக்குதுங்க. போட்டு வச்சு நான் ஓட அந்த தலையை பிடிச்சி பார்த்தா தலையை வெட்டி வச்சுக்குதுங்க. தலையை வெட்டி வச்சு இந்த குடலை குத்தி குடலை வெளியே வந்துச்சுங்க. குடலை குத்தினா கையை தடிக்கிறான், கையில வெட்டி வச்சுக்குது, கையில வெட்டி வச்சுக்குது.
திருமணத்திற்கு இன்னும் 10 தினங்களே இருந்த நிலையில் வெங்கடேசன் கொல்லப்பட்டது அவரது குடும்பத்தினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
ஐயா, என் பேரனை நான் பாசமா வளர்த்தேன் ஐயா. பாசமா
இதுகுறித்து வெள்ளவேடு போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டனர். வெங்கடேசனின் கழுத்தில் இருந்த 3 சவரன் தங்க நகை பறிக்கப்படாமல் இருந்ததால் அவர் முன்விரோதம் காரணமாக கொல்லப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகித்தனர்.
இப்போ எங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஊரில் இருந்து நாங்கள் தாம்பரத்தில் இருக்கிறோம். அதனால் வந்தோம். என்னென்னு குளத்துல காலங்காத்தால காலையில் போகும்போது வெட்டிட்டு இருக்கிறாங்க. தலையில் வெட்டிட்டு இருக்கிறாங்க, கை காலெலாம் வெட்டிட்டு இருக்கிறாங்க, வயிற்றுல குத்தி குடல் சரிஞ்சிருக்குது. அதுதான் கேள்விப்பட்டு வந்தோம். இங்கே யாரோ அவங்களுக்கு விரோதக்காரங்க பண்ணியிருக்கிறாங்க. அது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்.
முதற்கட்ட விசாரணையில் வெங்கடேசனுக்கும் வெங்கடேசனின் பக்கத்து வீட்டில் வசித்து வரும் தனபால் என்பவருக்கும் வீட்டை சுற்றி சுவர் அமைப்பதில் தகராறு இருந்து வந்ததும், இதனால் 6 மாதங்களுக்கு முன்னால் ஏற்பட்ட கைகலப்பில் வெங்கடேசன் தனபாலை தாக்கியிருந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து தனபாலையும் அவரது நண்பர்கள் மூவரையும் பிடித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். முதலில் தங்களுக்கும் கொலைக்கும் தொடர்பில்லை என சாதித்த தனபால் போலீசாரின் தொடர் விசாரணையில் கொலையை தனது நண்பர்கள் 8 பேருடன் சேர்ந்து செய்ததை ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து தனபாலுடன் அவரது நண்பர்களான பருபதராஜபுரம் ராஜேஷ், ராமாபுரம் அசோக்குமார், கார்த்திகேயன், கல்பட்டு காலனி அருண், டெல்லி வீரவேல், வான்மேகம், ஜெயக்குமார் ஆகியோரை கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்த 2 இருசக்கர வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன.
கைது செய்யப்பட்ட 9 பேரையும் திருவள்ளூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்திய போலீசார் பின்னர் புழல் சிறையில் அடைத்தனர். கைதான அனைவரும் 28 வயதிற்கு உட்பட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெங்கடேசனை கொடூரமாக குத்திக் கொன்ற குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வழங்க வேண்டுமென அவரது உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருமணமாக 10 நாட்களே இருந்த நிலையில் இளைஞர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அவனை இத்தோட அவனை திரும்பியே வரக்கூடாதுங்க. அவனை அந்த அளவுக்கு வாய் சொல்லுதாங்க அவனுக்கு பண்ணது. நாங்க பேச்சு என் பிள்ளைங்க எந்த இதுக்குமே போவாதுங்க. வேலை வேணுமோ வீடு வேணுமோ அப்படிதாங்க இருக்கும். இந்த மாரி பண்ணிட்டாங்க என் புள்ளைய, இந்த மாரி பண்ணிட்டாங்க. அவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை நீ என்ன தண்டனை கொடுப்பீங்களோ அந்த தண்டனை கொடுங்க.
Karthi, News 7 Tamil, Maduravoyal.